கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பிச்சாவரத்தில் படகு சவாரிக்கு ஆன்லைன் முன்பதிவு செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை சுற்றுலா பயணிகள் வரவேற்றுள்ளனர். சிதம்பரம் அருகே பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் பிச்சாவரம் சுற்றுலா மையம் உள்ளது. தமிழ்நாட்டில் சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றான பிச்சாவரத்தில் சுமார் மூவாயிரம் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள அலையாத்தி காடுகளுக்கு நடுவே படகு சவாரி செய்வது பிச்சாவரம் சுற்றுலா தலத்தின் தனி சிறப்பு. அதற்காகவே விடுமுறை நாட்களில் குவியும் பயணிகள் படகு சவாரிக்காக நீண்ட நேரம் காத்து கிடக்கும் நிலை இருந்தது. இதனை தவிர்க்கும் வகையில் அரசின் சுற்றுலாத்துறையும் சுற்றுலா வளர்ச்சிக் கழகமும் இணைந்து படகு சவாரி செய்ய ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கு பயணிகள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
இந்த தடவை பிச்சாவரம் அகேன் நல்லா இருந்தது அப்படின்றதுனால விசிட் பண்ணோம், ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஸோ விசிட் பண்ணுறதுக்கு டிக்கெட் புக்கிங் வந்து ஆன்லைனில் பண்ணேன். ஆக்சுவலி ஆன்லைனில் இருக்குன்னு எனக்கு தெரியாது, பட் then நான் ட்ரை பண்ணி பண்ணேன். தமிழ்நாடு டூரிசம் அந்த பிச்சாவரம் போட்டிங் ஆன்லைன் இதில் தான் புக் பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஈஸியாக இருந்தது. பேமெண்ட் கூட எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அண்ட் then book பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த சாஃப்ட் காப்பி மட்டும் தான் காமிச்சேன். You know P D F கூட, ஐ மீன் ஹார்ட் காப்பி கூட இல்லை, சாஃப்ட் காப்பி காமிச்சதும் அவங்களே வந்து டிரைவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அந்த போட் நம்பரும் சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு கொடுத்த அந்த ஒன் டுவெண்ட்டி பிஎம் டைமிங்கும் அதே டைமிங்கில் எங்களுக்கு போட்டும் அலாட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். என்னோட சிஸ்டர் இன்லா வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு எங்கள் எல்லாரையுமே ஆன்லைனில் தான் புக் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. ப்ராசஸ் ரொம்ப டீடியஸாக இருக்கும்னு நினச்சா ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப குயிக்காக இப்போ ரைட் போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன்.
பிச்சாவரத்தில் படகு சவாரி செல்ல விரும்பும் பயணிகள் ஒரு மாதத்திற்கு முன்னதாக படகு சவாரிக்கு முன்பதிவு செய்து கொள்ள முடியும். இது தவிர பயணிகள் பிச்சாவரம் படகு இல்லத்தில் கியூ ஆர் ஸ்கேன் செய்தும் படகு சவாரி செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறையால் சுற்றுலா பயணிகள் நீண்ட நேரம் காத்திருப்பது தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.